வழக்கம் போல வீட்டுக்கு கிளம்பிட்டான். அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு வேகமாக அந்த இடத்துக்கு போனான். இன்னைக்கு ஆறு மணிக்கு மேலே அங்கே என்ன தான் நடக்குதுன்னு பார்க்கணுன்னு ரொம்ப ஆர்வத்தோட போனான். பெயிண்ட்டும் அடிக்க ஆரம்பித்தான். அவன் சொன்ன மாதிரியே ஆறு மணிக்கு மேலே அங்கே இருந்தான். அண்ணே அண்ணே, எனக்கு கொஞ்சம் திரும்பி பாருங்கண்ணே.
அட, யார் அது? ரெண்டு பேரும் இப்படி வந்து நிற்கிறாங்க. ஐயோ, எனக்கு பயமா இருக்கே. பேசாட்டு இந்த இடத்த விட்டு ஓடிடலாம். அண்ணே, எங்களை பார்த்து தயவு செஞ்சு பயந்து ஓடாதீங்க. நாங்களும் எத்தனையோ பேர்கிட்ட உதவி கேட்கணும்னு நினச்சேன். யாருமே எங்களுக்கு உதவி பண்ணலண்ணே. நீங்களாச்சும் எனக்கு உதவி பண்ணுங்க அண்ணே. இந்த கெட்டவனை அழிச்சே ஆகணும். என்னது உதவியா? பேய்க்கெல்லாம் உதவியா? ஏம்மா, இந்த காலத்துல என்னம்மா பேயெல்லாம் இப்படி பேசுது? உங்க ரெண்டு பேர்த்தையும் பார்க்கவே எனக்கு பயமா இருக்குமா. என்னை விட்டுருங்க, நான் எங்க ஊருக்கே ஓடி போயிடுறேன். கடன் தொல்லையால இங்க வந்தா இங்க பேய் தொல்லை ஜாஸ்தியா இருக்குது.
எங்களுக்காகனே ஒரே ஒரு உதவி பண்ணுங்க. இந்த பில்டிங்கோட ஓனர் இருக்கான்ல, அவன் என்ன பண்ணா தெரியுமா? நானும் இவளும் எங்கள் சித்தாள் வேலை தான் பார்க்க வந்தோம். ஆனால் அவன் இந்த பில்டிங்லேருந்து யாராச்சும் பலி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு சாமியார் சொல்லியிருக்கான் போல. ரெண்டு பலியாக கொடுத்தா இன்னும் உங்களுக்கு தொழிலில் வளர்ச்சி கூடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கப்ப எங்களை மாடியிலேருந்து தள்ளி விட்டுட்டான்.
அட கடவுளே, இந்த ஓனர் எவ்வளோ மோசமானவனா இருக்கிறியா? ஒருத்தவங்களை பலி கொடுக்குற அளவுக்கு அவன் வந்துட்டானா? அவன்லாம் ஒருபோதும் நல்லாவே இருக்க மாட்டான். உங்களுக்கு நான் என்ன உதவி பண்ணணும்னு சொல்லுங்க, நான் நிச்சயம் உங்களுக்காக பண்றேன். அவனை ஆறு மணிக்கு மேலே எப்படியாச்சும் இந்த பில்டிங்க்கு கூட்டிட்டு வந்துருங்க. அப்போ நாங்கள் அவனை பார்த்துக்கிறோம். நீங்கள் ஏதாவது சொல்லி கூட்டிட்டு வாங்க, அப்பதான் அவன் வருவான். எங்களுக்காக இந்த உதவியை பண்ணுங்க. எங்களை கொன்னவனை நாங்கள் பழி வாங்காம போக மாட்டோம். நீங்க தான் எங்களுக்கு உதவி பண்ணணும்.
ஏப்பா, என்ன நீ பண்ணிக்கிட்டு இருக்கிற? வேலை செய்கிறேன்ற பேரில் அங்கே ஒன்றுமே நடக்கவே இல்லை. அரை செவுரு மட்டும் தான் அடைச்சி வச்சிருக்கிற. ஒழுங்கா நாளையிலேருந்து வேலையை கடகடன்னு முடிக்க ஆரம்பிக்கணும், புரியுதா?
ஐயா, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். அங்கே ஆறு மணிக்கு மேலே நீங்கள் இருக்கக்கூடாதுன்னு சொன்னீங்கல்ல, நான் ஒரு நாள் இருந்து பார்த்தேன். அங்கே என்ன ஆச்சரியம் நடந்தது தெரியுமா? பூராமே தங்க பெட்டியாக வந்து குமிஞ்சு கிடந்துச்சு அந்த ஆறு மணிக்கு மேலே. இந்த அமானுஷ்யமான விஷயத்த நான் தான் பார்த்தேன். நீங்கள் வந்து நிச்சயம் அந்த பணத்தெல்லாம் எடுத்துட்டு போகணும். அதுதான் உங்ககிட்ட வேகமாக சொல்ல வந்தேன்.
அட, நீ என்ன சொல்கிற? தங்க காசு தங்க பெட்டியா? நான் நாளைக்கு உடனே வரேன். அந்த ஆறு மணிக்கு மேலே இருந்து அதை எப்படியாச்சும் எடுத்துட்டு போயிடுவோம். அதுக்கப்புறம் நான் தான் இந்த உலகத்தில் பெரிய பணக்காரன்.
அவனும் அவன் சொல்கிறத நம்பி ஆறு மணிக்கு மேலே அந்த பில்டிங்க்கு அந்த ஆளை கூட்டிகிட்டு போனான்.
எங்கப்பா ஆறு மணிக்கு மேலே தங்கப்பெட்டி தங்க காசெல்லாம் வரும்னு சொன்ன, ஒன்னத்தையும் காணா, எப்படி வர வையே?
இந்தா இருங்கய்யா, கொஞ்ச நேரத்துல வந்துரும் பாருங்க. தங்கப்பெட்டி தங்க காசெல்லாம் நிறைய அள்ளிட்டு போங்க. ஏண்டா தங்கப்பெட்டி தங்க காசு வேணுமா? நான் கொடுக்குறேன். திரும்பி பாரு, தங்கப்பெட்டி தங்க காசை நான் கொடுக்குறேன்.
ஐயோ என்னது இது பேய்? ஐயோ கடவுளே, நான் என்ன பண்ண போறேன்? என்னை விட்டுருங்க, நான் போயிடுறேன். இவங்க ரெண்டு பேர்த்தையும் எங்கேயோ பார்த்த மாதிரில இருக்கு.
அவனும் ஓட முயற்சி பண்ணான். ஆனா ஒரே இடத்துல தான் ஓடிக்கிட்டு இருந்தான். <laughs> ஓடே, நல்லா ஓடு.
தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க, நான் எந்த தப்பு பண்ணேன்? நீங்க எதுக்கு என்னை பிடிச்சு வச்சிருக்கிறீங்க?
நீ என்ன தப்பு பண்ணேன்னு கேக்குறியா? எங்க ரெண்டு பேத்தையும் மாடியிலேருந்து கொலை பண்ணியே, ஞாபகம் இருக்கா? இந்த பில்டிங்க்கு ரெண்டு பேரை பலி கொடுக்கணுங்கிறதுக்காக எங்களை மேலேருந்து தள்ளி விட்டு கொலை பண்ணையில இன்னைக்கு நீ சாக போற. அந்த பேய் வேகமாக கத்தி எடுத்து அவனை குத்திருச்சு. அவனும் அந்த இடத்துல இறந்து போயிட்டான். எங்க ரொம்ப நன்றி, நீங்க இன்னைக்கு எங்களுக்கு உதவி பண்ணலைன்னா நாங்க இவனை அழிச்சிருப்போமான்னு கூட தெரியல. ஆனா உங்களுக்கு ஒரு நாங்க பரிசு வச்சிருக்கோம் தெரியுமா?
இந்த தங்க காசெல்லாம் உங்களுக்கு தான். நீங்க தாராளமா இதை எடுத்துக்கலாம். ஃபுல் காசையும் எடுத்துட்டு நீங்க நிம்மதியா வாழுங்க. உங்க கடன் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் அடைச்சிட்டு.
அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேய் ரெண்டும் அங்கேருந்து பறந்து போச்சு.